எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்க பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வெஜிடபிள் ஹக்கா நூடுல்ஸ் தான். அதுக்கு நான் வந்து பிளெயின் நூடுல்ஸ் கடையில் வாங்கி இந்த நீளமான நூடுல்ஸ் வாங்கியிருக்கேங்க. அந்த நூடுல்ஸில் வந்து ஒரு 4 இது இருக்குது. ஒரு பாக்கெட் ஃபுல்லாக எடுத்துக்கேன். 4 பேர் பக்கம் சாப்பிடலாம். நம்ம எடுத்திருக்க வெஜிடபிள் வந்து நான் அன்றைக்கி கேபேஜ் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும். நம்ம இந்த மாதிரி வெஜிடபிளோடு சாப்பிடும்போது ஹெல்த்தியான முறையில் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு அரை குடமிளகாய் ரெட் அண்ட் க்ரீன் 2 கலரில் எடுத்திருக்கேன். அது கூட ஒரே ஒரு ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயம், குச்சி குச்சியாக நீளமாக தின் ஸ்லைஸில் கட் பண்ண ஒரு கேரட். வெஜிடபிள் வந்து நம்மளோட ஆப்ஷன் தான். என்னென்ன வெஜிடபிள் வேணுமோ அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம பண்ண ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 லிட்டர் தண்ணியை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி தக தக தகன்னு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம நூடுல்ஸை வந்து சேர்த்து வேக வைக்க போகிறோம். நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த நூடுல்ஸையும் இது கூட சேர்த்துட்டு நூடுல்ஸ் பேக்கெட் பின்னாடி டைம் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ நேரம் வேக வைக்கணும்னு. ஒவ்வொரு நூடுல்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைமில் இருக்கும். அதனால அதுக்கு தக்கன நீங்கள் நூடுல்ஸை வந்து வேக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இப்போ ஒரு 5 to 7 minutes கிட்ட வேக வைக்க சொல்லியிருந்தது. நான் அதே போல் வேக வச்சுட்டேன். இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம ஆயில் ஊற்றுனதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நூடுல்ஸ் வந்து நல்லா தனித்தனியாக இருக்குது. இதை நல்லா வடிகட்டி எடுத்துட்டு இப்போ நான் வந்து ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் ஒரே ஒரு பூண்டு பற்கள், அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு லைட்டாக வதங்கணும், க்ரன்ச்சியாக தான் இருக்கணும். அது கூட நறுக்கி வச்சுருந்த கேரட்டு எல்லாமே வந்து ஹாஃப் குக்குடாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல்லாக வேக வச்சிடாதீங்க, அப்போ ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். கேரட்டு, இந்த கேப்சிகம் எல்லாமே நம்மளுக்கு ஒரு 2 to 3 மினிட்ஸே நல்லா வதங்கி வந்துருங்க. எடுத்து வச்சுருந்த கேரட்டு, கேப்சிகம், அது கூட கேபேஜ் எல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு வந்து கட்டாயம் செஞ்சு கொடுங்க. நீங்கள் வந்து இதில் எக்கு சாப்பிடுவீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் வந்து ஒரு எக்கை வந்து சைடில் வந்து இது பண்ணி இதோட வதக்கி இதோட சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து இது வந்து வெஜிடபிளோட சேர்த்து எக் நூடுல்ஸாகவும் நம்மளுக்கு இருக்கும். அந்த டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரே ஒரு சிட்டிகை வந்து நான் வந்து உப்பு போட்டுக்கிறேங்க. உப்பு போட்டு இந்த காய் வந்து லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். உப்பு வந்து எனக்கு பத்தலை, இன்னும் கொஞ்சோண்டு நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த கேபேஜு, கேப்சிகம், கேரட்டு இது எல்லாத்தையும் வதக்கிடலாம். மஷ்ரூம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட மஷ்ரூம் கூடயும் சேர்த்துக்கரலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது கூட நான் வந்து க்ரீன் சில்லி சாஸு, அது கூட ரெட் சில்லி சாஸ் 2 சாஸும் சேர்த்துக்கிறேன். அஜினமோட்டோ வந்து சேர்க்க வேணாம். அஜினமோட்டோ வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க, அது ஹோட்டலில் யூஸ் பண்ணுவாங்க. அது அந்த ரேஞ்சுக்கு நம்மளுக்கு ஹெல்ப், உடம்புக்கு வந்து நம்மளுக்கு இதாகாதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இது வந்து 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருந்த நூடுல்ஸை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் சேர்த்துக்கரலாம். அப்படி சேர்க்கும் போது நல்லா நம்மளுக்கு பெப்பரோட ஃப்ளேவர், அதே போல் இந்த சாஸோட ஃப்ளேவர் எல்லாமே இறங்கி சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதோட ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கோங்க. என்கிட்டக்க இல்லை, நான் இதோட அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். அவ்வளோதான், குவிக் அண்ட் ஈஸியான வெஜிடபிள் நூடுல்ஸ் தயார். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.